கும்பாபிஷேக திருவிழா. உலக அதிசயங்களில் ஒன்றான முருகப்பெருமான் ஆலயம். சேவல் வாகனத்துடன் சுமார் 800 ஆண்டுகள் பழமையான முருகப்பெருமான் அருளாட்சி புரியும் ஆலயம். ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனாய ஶ்ரீ சுப்ரமணியர் ஆலயம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் கொழையூர் கிராமம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. முருகப்பெருமான் என்றால் மயில் வாகனம் அனைவரும் அறிந்ததே. மற்றும் ஆடு யானை வாகனங்களாய் அமைந்திருப்பதை பல ஆலயங்களில் நாம் தரிசித்திருக்கலாம். ஆனால் 800 ஆண்டுகள் பழமையான ஆலயத்தில் முருகப்பெருமான் சேவல் வாகனத்தில் காட்சி தரும் ஆலய கொழையூர் கிராமத்தில் சமீபத்தில் கும்பாபிஷேகம் கண்டது. ஆலய கும்பாபிஷேகத்தின் சிறப்பு தொகுப்பை இப்போது நாம் பார்க்கிறோம்.
என்னோட பேர் ஹரிஹரன். அபிராமி அம்மை என்று சொன்னவுடன் நமக்கெல்லாம் நினைவுக்கு வருபவள் திருக்கடையூரிலே வீற்றிருக்கின்ற அபிராமி அம்மை. அபிராமி அம்மை ஒரு வெவ்வேறு காரணத்திற்காக சூட்சும தொடர்போடு ஒன்றுபட்டிருக்கிறார். அப்படி 6 மந்திர சக்தி பீடங்களாக சோழ மன்னர்கள் அபிராமி அம்மையை ஸ்தாபித்திருக்கிறார். அப்படி 6 மந்திர சக்தி பீடங்களாக ஸ்தாபிக்கப்பட்ட இடங்களில் மணிப்பூரகமாக திகழ்கிறது இந்த கொழையூர். இங்கே அபிராமி அம்மை அகத்தீஸ்வரருடன் ஆட்சி புரிகிறார். அப்படிப்பட்ட பாடல் பெற்ற அப்பர் பெருமானால் பாடல் பெற்ற இந்த திருத்தலத்திலே சிலையானது தான் இந்த முருகன் ஒரு 800 வருடத்திற்கு முன்பாக வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறது. பின்னாளிலே இந்த சிலை சின்னதா அதுல ஒரு விண்ணம் பட்டுருச்சுன்னு சிவாச்சாரிய பெருமக்கள்லாம் இதை கடல்ல போட்டுடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. எங்களுக்கு இப்ப இந்த அகத்தீஸ்வரர் ஆலயத்துல இருந்து இங்க இந்த கோயில் அமைச்சிருக்கு. இங்க நாங்க ஒரு பன்னெடுங்காலமா நாங்க எப்படின்னா முருகனுக்கு ஒரு வேல் வழிபாடை வச்சு அதுக்கு வைகாசி விழா, சஷ்டி, தைப்பூசம்னு ரொம்ப விமர்சையா கோலாட்டம், மயிலாட்டம் இப்படியெல்லாம் நடத்தி நாங்க ஒரு விழா காவடி எடுத்துலாம் விழா கொண்டாடுவோம்.
நிலையார் பெரும் கோயில் நிலாயவனே குடவாயில்.
ஐஸ்வர்யாய நமः. ஓம் பத்மாய நமः.
பிரதானே
பத்மஸ்யோபரி ह्रूं दक्षिणाग्नये நமः.
உத்தரே மகாபுரும் கேவலாజ్ఞாபனாய நமः.
சாம் ஹ்ரூம் கேவலாக்னிமூர்த்தயே நமः.
ஓம் சாம் சுபூம் கேவலாக்னதே நமः. நமः வீராசக்தே நமः. சாம் சோம் சரவணபவ சுப்பிரமணியாசனாய நமः. சாம் சோம் சரவணபவ சுப்பிரமணிய மூர்த்தயே நமः. न्यासादिकं निषेधे ईशान.
அந்த மூலப்பொருட்களை எல்லாரும்.
சிவனடியார் ஓம் நமச்சிவாய அறக்கட்டளையின் ஐயா திரு கோமல் கா சேகர் அவர்களை வருக வருக என அன்போடு PhD அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். ஓதுவார் மருத்துவர். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு தனி கோயிலை உருவாக்கணும், அது ஒரு காங்கிரீட் தளமாக அமைக்கணும்னு முயற்சி எடுத்த போது எல்லாமே பண்ணி ஒரு கர்ப்பகிரகத்தோடு அமைத்த அந்த கோயிலை அமைச்சிட்டோம். அதற்கான அந்த முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்யணுங்கும் போது உரிய ஓம் நமச்சிவாய அறக்கட்டளையினுடைய தலைவர் ஐயா கோமல் கா சேகர் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சிவன் கோயிலில் இருக்கிற அந்த சிலையை கடல்ல போட போறாங்க, நம்ம வந்து அந்த சிலையை இங்க பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய பேரிலே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போய் இந்த சிலையை நீங்க கடல்ல போடாதீங்க, இதை எங்ககிட்ட கொடுங்கன்னு சொல்லி அந்த சிலையை கும்பாபிஷேகத்துக்கு ஒன்று சிறப்பு என்னன்னா, நாளைக்கு கும்பாபிஷேகம், இன்னைக்குதான் அந்த சிலையை கொடுத்தாங்க. இந்த முருகன் என்ன பண்ணாருன்னா வேண்டி விரும்பி, ஏன்னா முருகனே வந்து பழனிமலைக்கு வந்து தனக்கென்று ஒரு பாதையை அமைத்து எனக்குன்னு மக்கள் வருவாங்கன்னு தனியா போனவர். அப்படிதான் இந்த கொழையூர் அகத்தீஸ்வரர் ஆலயத்திலேருந்து இந்த முருகப்பெருமான் என்ன பண்ணாரு, தனியா வந்து நான் எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, எனக்குன்னு இந்த மக்கள் தேடி வருவாங்க.
சதாசிவோ ஓம் சோமோ மனோன்மனாய நமः. ஓம் சிம் வாமதேவ ருத்ரபுவே ஸ்வாஹா. சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ. घोर घोरतरेभ्यः.
நந்தசோமன் அப்படின்னு அவனுடைய பெயர். இவனுக்கு இந்த ராஜாக்களுக்கெல்லாம் என்னன்னா வம்சம் விருத்தியானும் குழந்தை இருக்கணும். குழந்தை இல்லைன்னா நம்மளுக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது, ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப காலமா குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லாத ராஜா என்ன பண்ணினான், எப்படியாவது
ராஜா பூயாசம் பிரஜா.
மந்திரமன்னே கோபாய யமசயத்தை விழா விதுः பிரஜஸ்தாமானி யதோகும் சமர்ப்பயாமி. ஓம் ஓம் அக்னாய வீரே கிருணானோ அவ்யதாதயே இந்திராய சஹஸ்ரயுக.
பெருமாள் தாயார் நினைத்தபடி தான் இந்த க்ஷேத்திரத்தில் எழுந்தருளிருக்கணும்னு நினைச்சுட்டா பிராட்டி.
இலிருந்து வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் இன்னும் சில மணித்துறைகளிலே வெள்ளித்தேரும் செய்தேரும் செம்பன் கொல்லி தேவும் சிறப்பு தேவும் தேரை கொண்டிருத்தல் கொண்டு கொடுக்காமல் வெள்ளை கூரை கொண்டு அந்த தொழுவந்து வீரட்டான மத்தியான சோகந்தி அவார் தூரும் பண்டைய வீரட்டான அப்பர் பெருமானால் பாடப்பட்ட திருத்தலம் அன்றைக்கு சிறப்பு. விமானத்தினுடைய கும்பாபிஷேகம் நடைபெறவிருக்கின்றது. கொழையூர் வள்ளலார் தெருவில் கோவில் கொண்டு எழுந்தருள் பாலித்து வரும் இதோ ஆலயத்தினுடைய யாகசாலை மண்டபத்திலிருந்து குடம் கணம் புறப்பட்டுக் கொண்டு வந்து தற்பொழுது ஆலயத்தினுடைய மகா
அந்த கிணத்தில் உள்ள 4 காலம் வந்து யாகசாலையை வலம் வந்து இப்பொழுது கோயிலினுடைய கோபுரத்தினுடைய அங்க மேலே அபிஷேகம் ஆனவுடன் கீழே தீபாராதனை காட்டப்படும். அப்படிப்பட்ட கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்வதும் நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் உள்வார் உள்மகிழ்ச்சி கோங்கழல்கள் வெல்க. கொள்வார் ஓங்குவிக்கும் சீரோன்களும் அருளும் மலை போற்றி. சிவன் முடி வளந்தோறும் ஒன்பது வாயில் குடிலை வழங்க உள்ளத்துள் ஓங்காரமாய் இல்லையுமாய்
செல்வன் அடைவார்.
அல்லையுமாய் சோதியனே துன்னுருடே தோன்றா ஆதி அந்தம் நடுவாகி அல்லானே ஈகற்பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளன்பு சொல்வார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
ஒரு வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பேச்சும் வினையான வந்து நலியான்
வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை மண்டபத்திலிருந்து புறப்பட்ட
இந்த கோவிலுக்கு வரும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்காகத்தான் இன்றும் 2 மணித்துளிகள் இருக்கின்றது. விரைவில் கோவிலை நோக்கி வரும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த கோபுரத்திலே கிழக்கு திசையிலே இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நமது வரலாற்று சிறப்புமிக்க அப்பர் பெருமானால் பாடப்பட்ட தற்பொழுது கும்பாபிஷேகம் காணப்பட்டிருக்கின்றது. இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற்கு நம்முடைய ஓம் கோமல் ஓம் நமச்சிவாய அறக்கட்டளையுடைய ஐயா திரு கா சேகர் அவர்களும்
பிரமாவுட
அரோகரா அரோகரா.
அஸ்வினோர்பாஹுभ्यां பூர்ணஹஸ்தாभ्याम् அஸ்வினோர்பேஷஜ்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி.
ஏதோ புனிதநீர் ஊற்றப்படியானது நாமெல்லாம் இத்தனை மாதங்களாக நாட்களாக கொண்டிருந்த அந்த கும்பாபிஷேகம் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
தேவஸ்ய த்வாசவிதுப்ரசவே அஸ்வினோர்பாஹுभ्यां பூர்ணஹஸ்தாभ्यां சரஸ்வத்யை பேஷஜ்யேன ஈர்யாயான்னாத்யாயாபிஷிஞ்சாமி.
விரைவாக விரைந்து வந்து அந்த
தேவஸ்ய த்வாசவிதுப்ரசவே அஸ்வினோ
வணக்கத்திற்குரிய பக்த கோடி மெய்யன்பர்களே, கொழையூர் வள்ளலார் தெருவில்
இந்திராயாஹி சஹஸ்ரயுக் அக்னிர்விभ्राट्यवदनः வாயுஷ்வேதசிகத்ருகः சம்வத்சரோவிஷோ வர்ணைः நித்யாஸ்தேனுசராஸ்தவ சுப்ர.
ரெண்டு பக்கமும் கோவில் கொண்டு தனி சன்னதியாக விளங்குகின்ற ஸ்ரீ வள்ளி தேவசேன சமேத அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து கொள்கின்றோம். சுவாமி சிவாச்சாரியார் சிவஸ்ரீ கோசோ பாலசுப்ரமணிய சிவாச்சாரியார் ரூபாய் 50 கொடுக்கப்பட்ட இந்த கலசங்கள் தற்போது ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மிக குறைந்த விலை முருகப்பெருமானுடைய நம்ம எல்லாம் சிறப்பு மிக்க இந்த முருகப்பெருமான், சிறப்பு மிக்க இந்த முருகப்பெருமானுடைய இருக்கின்றது. ஜெயந்தி ரெட்டியூர் செந்தில் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படவிருக்கிறது. எங்களுக்கு.
நாயகம் தேவிகா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படவிருக்கிறது. கொண்டத்தூர் முனுசாமி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படவிருக்கின்றது. கொண்டத்தூர் முனுசாமி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படவிருக்கின்றது. ரூபாய் 50 கொடுத்த வரேன்னு சொல்லக்கூடாது, வரணும். கடந்த முறை கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த அகத்தீஸ்வரர் வரதராஜ பெருமாள் ஆலயத்தோடு சேர்ந்து 10ஓடு 11 ஒரு கும்பாபிஷேகமா நடந்துச்சு. இந்த தடவை இந்த 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகத்தை நிகழ்த்த வேண்டும் என்று திட்டமிட்ட போது அந்த அந்த ஆலயங்களுக்கெல்லாம் முன்பாகவே இப்ப அந்த கும்பாபிஷேகம், அந்த ஆலயத்துடைய கும்பாபிஷேகம் ஆவணி மாசம் தான் வருது. ஆனா இந்த கும்பாபிஷேகம் ஆனி மாதம், ஒரு மாதத்திற்கு 2 மாதத்திற்கு முன்பாகவே தனக்கான கும்பாபிஷேகத்தை அமைத்துக் கொண்டார். காரணம் என்னவென்று சொன்னால், முருகப்பெருமான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா, அதாவது சிவபெருமானுக்கே குருவாக இருந்தவர். எனவேதான் இந்த முருகனுடைய கும்பாபிஷேகம் இப்பொழுது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எங்குமே அங்கிங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற இறைவன் எங்கும் இல்லாத வகையிலே இங்கே விசேஷமாக சேவல் வாகனத்திலே நமக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கு. ரொம்ப விசேஷமானது, சிறப்பானது சேவல் வாகனத்துல இருக்கு இந்த முருகன். ரொம்ப அழகான சிலை அமைப்பு. எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த முருகன் வெள்ளை சிலைன்னு சொல்லுவாங்க. சில இடங்களுக்கெல்லாம் நம்ம போறோம், முருகனை பார்த்தோம்னா அந்த ரூபமே இல்லாம இருக்கும். ஆனா இந்த இடத்துல நீங்க முருகனை பார்த்தீங்கன்னா முருகன் அவ்வளவு அழகாக நமக்கு அந்த தமிழ் கடவுள், தமிழ் என்றால் அழகு, அழகு என்றால் தமிழ் என்று சொல்வார்களே, அப்படி அழகாக நமக்கு இந்த முருகப்பெருமான் இங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். மனோகரன், அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு கோமல் ஓம் நமச்சிவாய. மேலும் இது சேவல் பரிகார தலமாக திகழ்கிறது. சேவலுக்கு அதாவது செவ்வாய் தோஷத்திற்கான சிறப்பு பரிகார தலமாக இந்த முருகப்பெருமான் ஆலயம் திகழ்கின்றது. திருமண தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், தொழில் ரீதியான தடைகளை சந்தித்து வருபவர்கள் எல்லாம் இங்க கொழையூரிலே புண்ணிய பூமியான கம்பர் பிறந்த மங்களாசனம் மங்கையாழ்வார் திருமங்கையாழ்வாரா மங்களாசனம் செய்யப்பட்ட தேரெழுந்தூருக்கு அருகே உள்ள ஹஸ்த நட்சத்திரத்திற்கு சிறப்பு விளங்குகின்ற அந்த சிவன் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள இந்த கொழையூருடைய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு வந்து அவரை சேவித்து சென்றால் உங்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் கிட்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, குரூப்பா.
கேட்டுக்கொள்கின்றோம்.